ஸோ மாலை வணக்கம். ஸோ என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் RADIAN IAS ACADEMY. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து TNPSC குரூப்-4 மட்டுமல்ல, எல்லாத்துக்கும் ஒரே சிலபஸ் தான் நமக்கு தெரியும். GROUP-4, GROUP-1, GROUP-2 மற்ற எல்லா TNPSC கண்டக்ட் பண்ணக்கூடிய எக்ஸாமினேஷன்ஸ்க்கெல்லாம். ஸோ அதற்குரிய வகுப்பில் இது முதல் வகுப்பு. நம்ம ஏற்கனவே நிறைய வகுப்புகள், இன்ட்ரோ வகுப்பெல்லாம் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக சிலபஸ் முடிகிற வரைக்கும் போயிட்டு இருக்கும், சரிங்களா? So this is the first class of mental ability. So TNPSC யில் வந்து பார்த்தீங்கன்னா aptitude test and mental ability அப்படின்னு இருக்கும். ஸோ அதில் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சாப்டர் பார்த்தீங்க அப்படின்னா Simplifications. அந்த Simplification அப்படிங்கிற அந்த சாப்டர் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நமக்கு மேத்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேசிக்ஸ்லாம் நிறைய தெரியும். ஓகே, ஸோ அதனால் அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பார்த்தீங்கன்னா சில பேசிக்ஸாக பார்க்கலாம். இப்போது ஒரு கணிதம் ஆப்டிடியூட் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது அப்படின்னா அந்த ஃபண்டமெண்டல் யூனிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி ஃபண்டமெண்டல் யூனிட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னது அப்படின்னா எண்கள். ஸோ இந்த எண்களில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வகைகள் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இயல் எண்கள். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இயல் எண்கள் அப்படிங்கிறது எண்ணுவதற்காக யூஸ் பண்ணக்கூடிய எண்கள். 1, 2, 3, 4, 5, 6 அப்படின்னு போகிறதெல்லாம் இயல் எண்கள். ஸோ இயல் எண்கள் வந்து முடிவில்லாதது. 1, 2, 3, 4, 5லேருந்து வரிசையாக போயிட்டே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா முழு எண்கள். முழு எண்கள்ங்கிறது என்னது அப்படின்னா 0, 1, 2, 3, 4 அப்படின்னு போயிட்டே இருக்கக்கூடியது. அதாவது இயல் எண்கள்ல 0வை சேர்த்துட்டீங்க அப்படின்னா கிடைப்பது முழு எண்கள். இயல் எண்கள் வந்து எண்ணுவதற்கு பயன்படும். அதுல 0 அப்படிங்கிறது எதுவுமே இல்லை அப்படிங்கிறது சொல்லக்கூடியதை சேர்க்கும் போது அது முழு எண்களாகும். இயல் எண்களை என்னன்னு அப்படின்னு சொல்லுவோம், நேச்சுரல் நம்பர்ஸ் இங்கிலீஷ்ல. முழு எண்களை அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க நம்ம அப்படின்னா அது வந்து ஹோல் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதனாலதான் அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயல் எண்கள், அப்புறம் முழு எண்கள், நேச்சுரல் நம்பர்ஸ். இதை கவுண்டிங்க்கு யூஸ் பண்ணுவாங்க, எண்ணுவதற்கு பயன்படுத்தக்கூடியது. ஹோல் நம்பர்ஸ் அப்படிங்கிறது 0, 1, 2, 3 அப்படிங்கிறது ஹோல் நம்பர்ஸ். ரைட். அடுத்து ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. முழுக்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இன்டீஜர்ஸ் அப்படிங்கிறதா முழுக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இன்டீஜர்ஸ் அப்படிங்கிறது என்ன இருக்கும் அப்படின்னா 0, 1, 2, 3, 4 அப்படிங்கிறது இருக்கும். அதை தவிர -1, -2, -3. அப்போ இந்த 1, 2, 3 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மிகை எண்கள். இது மிகை எண்கள். -1, -2, -3 அப்படிங்கிறது என்னது அப்படின்னா குறை எண்கள். இது பாசிட்டிவ் நம்பர், இது வந்து negative numbers. So negative numbers அப்படிங்கிறது மைனஸ் சைன்ல இருக்கும், பாசிட்டிவ் நம்பர் அப்படிங்கிறது பிளஸ் சைன்ல இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த முழுக்களை, இந்த இன்டீஜர்ஸை வந்து இசட் அப்படிங்கிற எழுத்துல குறிப்போம். ஏன் அப்படின்னா ரகலான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஜெர்மன் வார்த்தையிலிருந்து பெயர்பட்டது. எண்ணுதல் அப்படிங்கிறதுக்கு பொருள், அதற்கு மீனிங்.
அடுத்து மிக முக்கியமானது விகிதமுறு எண்கள். விகிதமுறு எண்களுக்கு இங்கிலீஷ்ல வந்து ரேஷனல் Numbers அப்படின்னு சொல்லுவோம். ஒரு விகிதமுறு எண்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா பின்னமா இருக்கும், மேல கீழே. நம்ம மேலங்கிறது எப்படி சொல்லுவோம்? நியூமரேட்டர்னு சொல்லுவோம். கீழே உள்ளது டினாமினேட்டர்னு சொல்லுவோம். இதுல எக்ஸ் அப்படிங்கிறது என்னது அப்படின்னா, எக்ஸுங்கிறது மேல இருக்கிறதுக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா தொகுதி, கீழே இருக்கிறதுக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா பகுதி. ஸோ பகுதி அப்படின்னா டினாமினேட்டர், மேல இருக்கிறது வந்து நியூமரேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. மேத்ஸ்ல எப்பவுமே இந்த பகுதின்னு சொல்லக்கூடிய கீழே டினாமினேட்டர் 0 வரவே கூடாது. மேத்ஸ்ல வந்து 1/0, 5/0 அப்படிங்கிறது not define, வரையறுக்கப்படவில்லை, அப்படி போடவே கூடாது. ஜீரோவால எப்பவுமே வகுக்கவே கூடாது. ரொம்ப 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 முக்கியம். இப்போ நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி நான் வகுக்கிற AX is equal to BX அப்படின்னு ஒரு இடத்துல வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அடுத்த லைன்ல நீங்க என்ன எழுதுவீங்க அப்படின்னா ஏ ஈக்குவல் டு பின்னு எழுதுவீங்க. இப்படி எழுதும் போது என்ன எழுதணும் அப்படின்னா என்ன தெரியணும் நமக்கு, x is not equal to 0ன்னு நமக்கு தெரிஞ்சா மட்டும்தான் அது பண்ண முடியும். நல்லா புரிஞ்சுக்கங்க. வெறுமனே அப்படியே எக்ஸ் அடிச்சிடக்கூடாது. X is not x 0 ஆச்சு அப்படின்னா இது வந்து ட்ரூவா இருக்க முடியாது. சரிங்களா? Therefore when ax is equal to bx implies a is equal to b, x should not be equal to 0. This is very very important. நியூமரேட்டர்ல 0 வரலாம், நல்லா புரிஞ்சுக்கணும். சரிங்களா? மேல தொகுதியில 0 வரலாம். மேல 0 வந்து கீழே என்ன வந்தாலும் அது வந்து 0 தான். பட் பகுதி இருக்குன்னு டினாமினேட்டர், அதுல எப்பவுமே 0 வரவே கூடாது. அது நல்ல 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 ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ரேஷனல் Numbers. ஸோ ரேஷனல் நம்பர்ஸ்ங்கிறது அதான் விகிதமுறு எண்கள்னு பார்த்தோம்னா எக்ஸ் பை ஒய். ஸோ இங்கிலீஷ்ல உள்ளவங்க எழுதிக்கங்க. So division of 0 is not allowed in maths. So கணிதத்தில் எக்காரணம் கொண்டும் ஜீரோவால் வகுக்கக்கூடாது. இது வந்து உங்கள் மைண்டில் ஏற்றிக்கங்க. சரிங்களா? டினாமினேட்டர்ல 0 எக்காரணம் கொண்டு வரவே கூடாது. ஜீரோவால் வகுத்தீங்க அப்படின்னா அது நாட் டிஃபைன்னு சொல்லுவோம், வரையறுக்கப்படவில்லை அல்லது இன்டிட்டர்மினன்ட் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து எப்போ ஒரு பின்னத்தை தகு பின்னம்னு சொல்லுவோம், தகா பின்னம்னு சொல்லுவோம். இது எல்லாமே நம்ம வந்து பின்னாடி நம்ம பார்க்கும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே பேசிக்ஸ், எல்லாமே ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம மேத்ஸ் பண்ணணும். தகு பின்னம் அப்படின்னு எப்போ சொல்லுவோம் அப்படின்னா, எப்போ ரெண்டு பின்னத்தை தகு பின்னம் அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னா, இந்த மாதிரி பின்னம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மேலே ஒரு ஏ கீழே ஒரு பி அப்படின்னா மேலே உள்ள நியூமரேட்டர் இருக்குல்ல, மேலே உள்ள நியூமரேட்டர் தொகுதி, இந்த தொகுதி வந்து பகுதியை விட சின்னதாக இருக்கணும். இங்கே பாருங்க, 5/8, 4/5, 4/5ங்கிறது தகு பின்னம், 1/2ங்கிறது தகு பின்னம், 3/7ங்கிறது தகு பின்னம். சரிங்களா? மேலே உள்ள நம்பர் கீழே உள்ள நம்பரை விட சிறுசா இருக்கணும். அப்படின்னா இந்த நம்பர் கண்டிப்பாக 1 விட கம்மியா இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா சரிங்களா, எந்தெந்த பின்னத்தோட மதிப்பு எல்லாமே 1 விட கம்மியா இருக்கும், அதோட மதிப்பு வந்து 1 விட கம்மியா இருக்கும். நமக்கு தெரியும் நியூமரேட்டரும் டினாமினேட்டரும் ஈக்குவலா இருந்தா 1, நியூமரேட்டர் வந்து டினாமினேட்டரோட கம்மியா இருந்ததுன்னா லெஸ் தேன் 1 இருக்கும். அதே மேல இருக்க தொகுதி வந்து பகுதியை விட அதிகமாக இருந்தால் அது வந்து கிரேட்டர் தென் 1 இருக்கும். கிரேட்டர் தென் 1னா தகா பின்னம், அதை பார்ப்போம். சரிங்களா? ஸோ இது வந்து ப்ராப்பர் ஃபிராக்ஷன், தகு பின்னம். அடுத்து நம்ம பார்க்க போறது தகா பின்னம். தகா பின்னம் அதே மாதிரிதான். தகா பின்னம் அப்படிங்கிறது என்னவா இருக்கும் அப்படின்னா ஒன்றை விட அதிகமாக இருக்கும். அதனுடைய மதிப்பு வந்து ஒன்றை விட அதிகமாக இருக்கும். அப்போ நியூமரேட்டர்னு சொல்லக்கூடிய தொகுதியில இருக்க நம்பர் வந்து பகுதியில இருக்க நம்பரை விட பெருசாக இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி இருக்கும், 15, பை 7 அப்படின்றது. அப்போ இந்த மாதிரி மேலே உள்ள தொகுதி வந்து கீழே உள்ள பகுதியை விட பெருசாக இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு பேர் தகா பின்னம். தகா பின்னத்தை கண்டிப்பாக கலப்பு பின்னமாக எழுதலாம். அது எப்படி கலப்பு பின்னமாக எழுதலாம் அப்படின்னா 15ல எத்தனை 7 இருக்கு? 2 7 15. அப்போ மீதி 1, அப்போ 1/7. அப்போ 2 1/7 அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா தகா பின்னம். ஸோ 15/7 ஈக்குவல் டு 2 1/7. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு இதுக்கு பேர் மிக்சட் ஃப்ராக்ஷன். இந்த மாதிரி மிக்சட் ஃப்ராக்ஷனாக இருந்ததுன்னா அதை இதே மாதிரி எழுதவும் உங்களுக்கு தெரியணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 3 2/5 இது எப்படி எழுதுவீங்க? 5 3 15, 15 + 2 17/5. ஸோ 3ஐயும் 5ஐயும் பெருக்கணும், ப்ளஸ் 2/5. ஸோ 15னா 17/5. ஸோ எந்த நேரத்துலையும் நீங்கள் எல்லாம் லைவ் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எந்த நேரத்தில் என்ன டவுட் இருந்தாலும் உடனே கேளுங்க, சரிங்களா? திரும்ப காட்டுங்க, திரும்ப உனக்கு சொல்லுங்க, ஒரு தடவை திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, ஒன்ஸ் மோர், எதுக்குமே கூச்சப்படாமல் கேளுங்க. எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் டவுட்டு கேட்கலாம். அதுவும் குறிப்பாக கணிதம் அப்படிங்கும்போது நீங்கள் நிறைய டவுட்ஸ் புரியலை அப்படின்னா கேட்கலாம். Sir, how the answer has come 15/7? புரியலை. ஆன்சர்னா நான் எதுக்குரிய ஆன்சர்? இந்த 15/7 எப்படி 2 1/7 வந்துச்சுன்னு கேட்குறீங்களா? இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனை எக்ஸ்பிளைன் பண்ணணுமா? ஓகே. ஸோ இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன் அப்படிங்கிறது தகாபின்னம். தகாபின்னம்னா என்ன அப்படின்னா மேலே உள்ள நம்பர் பெருசாக இருக்கும். ஏதாவது ஒரு நம்பர், ஃபார் எக்ஸாம்பிள் மேலே உள்ள நம்பர் பெருசாக இருக்கும் அப்படின்னா 23, கீழே உள்ள நம்பர் அதை விட சின்னதாக இருக்கணும், அவ்வளோதான், 21 இருக்கலாம். அதே மாதிரி 27/25 இருக்கலாம், எதா இருக்கலாம். ஸோ நியூமரேட்டர் டினாமினேட்டர் மேலே உள்ள நம்பர் கீழே உள்ள நம்பரை விட பெருசாக இருந்தால் அதுக்கு பேர் இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன். பாருங்க, இங்கே நான் சொல்லியிருக்க எல்லா நம்பரும் பாருங்க அப்படி தானே இருக்கும். அந்த மாதிரி ஒரு இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம எப்படி கலப்பு பின்னமாக எழுதுறது? கலப்பு பின்னம்னா மிக்சடு ஃப்ராக்ஷனாக எழுதுறது. அதுதான் இப்போ டவுட்டை கேட்குறாங்க, நான் திரும்ப எக்ஸ்பிளைன் பண்றேன். அது என்ன சார் கலப்பு பின்னம் அப்படின்னா? கலப்பு பின்னம் அப்படிங்கிறது இந்த மாதிரி இருக்குங்க, சரிங்களா? இந்த மாதிரி A A B by C அப்படின்னு இருக்கும். இப்படி இருந்தால் அது கலப்பு பின்னம்னு பேர். இப்போ நீங்கள் பார்த்தீங்களா ஒன்றரைன்னு எப்படி சொல்லுவோம்ல நம்ம, ஒன்னரை ஒன்னரை எப்படி சொல்லுவோம்? இந்த மாதிரி சொல்லுவோம். இந்த ஒன்னரை எப்படி எழுதுறது அப்படின்னா 1 × 2 + 1 3/2, இதான் ஒன்றரை எழுதுறது. இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 5 × 1/7 இது எப்படி எழுதுவீங்க அப்படின்னா 7 5 பெருக்கணும் ப்ளஸ் 1ஓட கூட்டிக்கணும். ஸோ 35 36/7. அப்போது ஏ பி பை சி இதை வந்து நம்ம எப்படிங்க எழுதுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏயையும் சியையும் பெருக்கணும் plus B by C. So இதான் ஆன்சர்.
புரியுதுங்களா? ஸோ இதுக்கு பேர் தான் கலப்பு பின்னம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கலப்பு பின்னத்தை எப்படி எழுதலாம் அப்படின்னா, கலப்பு பின்னம் கண்டிப்பாக என்னவாகத்தான் இருக்கும் அப்படின்னா அது இம்ப்ராப்பர் ஃபிராக்ஷனாக தான் இருக்கும். அப்போ நியூமரேட்டர் பெருசாக இருந்து டினாமினேட்டர் கீழே சிறுசாக இருந்தால் மட்டும்தான் நம்ம கலப்பு பின்னமாக எழுத முடியும். ஸோ இதுதான் தகா பின்னம். இந்த 15/7 இதெல்லாம் நான் சொன்னது வந்து ஒரு எக்ஸாம்பிள், எடுத்துக்காட்டுக்காக நான் சொல்லியிருக்கேன். அடுத்து விகித முறா எண்கள். புரிஞ்சுதுங்களா? Okay, thank you. Right. இப்போ விகித முறா எண்கள் அப்படிங்கிற விகித முறு எண்கள் பார்த்தோம். விகித முறு எண்கள் அப்படிங்கிறது என்னவா இருக்கும் அப்படின்னா ஏ பை பிங்கிற ஃபார்மேட்ல இருக்கும். டினாமினேட்டர் ஜீரோவா இருக்கக்கூடாது. அந்த எக்ஸ் அண்ட் ஒய் இங்க பாருங்க, இதான் ரேஷனல் Numbers. ரேஷனல் நம்பர்ல எக்ஸ் பை ஒய்ன்னு இருக்குல்ல, இந்த எக்ஸ் ஒய்யும் எப்படி இருக்கலாம் அப்படின்னா எக்ஸ் ஒய்யும் இண்டீஜரா இருக்கும், எக்ஸ் ஒய்யும் முழுக்களாக இருக்கும். இந்த ஒய் தான் ஜீரோவா இருக்கக்கூடாது. ஸோ விகித முறு எண்கள்ல எக்ஸும் ஒய்யும் வந்து ஒரு முழு. இப்போ நம்ம பார்க்க போறது இர்ராஷனல் Numbers. இர்ராஷனல் Numbers அப்படிங்கிறது என்ன அப்படின்னா விகித முறா எண்கள். விகித முறா எண்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எந்த நம்பரை இந்த மாதிரி எக்ஸ் பை ஒய்ன்னு எழுத முடியாதோ அதெல்லாம் விகித முறா எண்கள். எக்ஸ் பை ஒய்ன்னு எழுதும் போது எக்ஸ் ஒய்யும் எப்படி இருக்கணும் அப்படின்னா எக்ஸும் ஒய்யும் ஒரு முழுக்களாக இருக்கணும். அப்படி முழுக்களாக இருந்து ஒரு நம்ப எழுத முடியலை அப்படின்னா அதுக்கு பேர் விகித முறா எண்கள். அப்போ அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா இந்த மாதிரி √2, √3, √5, even √10 எல்லாம் உங்களுக்கு எதுல வரும் அப்படின்னா இதுல தான் வரும். √10, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா √15, √20, இது மாதிரி. அதாவது ரூட் ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து √49 சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா √49 என்ன சொல்லிடலாம் அப்படின்னா 7ன்னு சொல்லிடலாம். 7 எப்படி எழுதலாம்னா 7/1 எழுதலாம். 7/1 எழுதும் போது அது ஆட்டோமேட்டிக்கா விகித முறு எண்கள் ஆயிரும். எல்லா இயல் எண்களும் விகித முறு எண்கள், எல்லா முழுக்களும் விகித முறு எண்கள். இல்ல எல்லா நம்பருக்கும் டினாமினேட்டர் கீழே 1ன்னு வச்சுக்கலாம், இல்லவே இல்லைன்னு வச்சுக்கலாம். இப்போ -5ன்னு ஒரு நம்பர் இருக்குன்னு வச்சுங்களேன், இது எப்படி எழுதலாம்? -5/1. இப்போ ஆட்டோமேட்டிக்கா இது வந்து ரேஷனல் Numbers ஆயிரும். இது விகித முறு எண்கள் ஆயிரும். அப்போ விகித முறா எண்கள் அப்படிங்கிறது இதுதான். இந்த எக்ஸாம்பிள்ல கேட்பாங்க எதெல்லாம் விகித முறா எண்கள் அப்படின்னா ரூட் எடுத்துட்டீங்கன்னா உள்ள இருக்க நம்பர் வந்து ஒரு சதுர எண்ணாக இருக்கக்கூடாது, ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருக்கக்கூடாது, ஒரு வர்க்கமாக இருக்கக்கூடாது. வர்க்கமாக இருந்தால் அது வந்து விகித முறு எண்கள் ஆயிரும். அதே மாதிரி கன எண்ணாவும் இருக்கக்கூடாது. வர்க்கம்னா என்ன அப்படின்னு கேட்பீங்க, சதுர எண்ணா என்னன்னு கேட்பீங்க. இதுதான் சதுர எண். சதுர எண்ணுனா என்ன? எப்போ ஒரு நம்பரை வந்து நீங்க சதுர எண் அப்படின்னு சொல்லுவீங்க. சதுர எண், ஸ்கொயர் நம்பர். ஸ்கொயர் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வர்க்கம் அல்லது சதுர எண் அப்படின்னு ஸ்கூல் புக்ல போட்டிருக்காங்க. எதெல்லாம் சதுர எண் அப்படின்னா 0 ஒரு ஸ்கொயர் நம்பர் தான். 0 1 போயிட்டே இருக்கும். 1ங்கிறது 1 ஸ்கொயர் 1, 2 ஸ்கொயர்டு 4, 2 ஸ்கொயர்னா 2 × 2 4, 3 × 3 9, 4 × 4 16. ஒரே நம்பரை திரும்ப அதே நம்பரை வச்சு பெருக்குனீங்கன்னா கிடைக்கிறது தான் ஸ்கொயர் நம்பர். அப்போ 11 × 11னா 121. ஸோ இதான் ஸ்கொயர் எண். அதுக்கு தமிழ்ல சதுர எண்ணுன்னு பேரு அல்லது வர்க்க எண்ணுன்னு பேரு. அடுத்து கியூப் நம்பர், கியூப் எண், கியூப் நம்பர், கன எண். கன எண் சொல்லுங்க பார்க்கலாம், டைப் பண்ணுங்க பார்க்கலாம்.
கிளாஸ் வந்து இன்ட்ராக்டிவா இருக்கணும், சரிங்களா? எப்போ தெரியலைனாலும் உடனே கேளுங்கன்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ அதனால் நான் கேட்கறதுக்கும் நீங்கள் ஆன்சர் பண்ணணும். எல்லாருமே அட்டன் பண்ணுற எல்லாருமே ஆன்சர் பண்ணணும், சரிங்களா? ஒருத்தவங்க ஆன்சர் பண்ணிட்டாங்கன்னா இருக்கக்கூடாது. சப்போஸ் ஒரு தடவை ஆன்சர் பண்ணாலும் அடுத்து கேட்கும்போது நீங்கள் ஆன்சர் பண்ணணும், சரிங்களா? எல்லாருமே சும்மா அப்படியே வெறும் மியூட் ஸ்பெக்டேட்டராக இருக்காதீங்க. ஸோ கணிதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். திரும்ப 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 நான் சொல்கிறது தான். உங்கள் கணித நோட்டுலாம் ரொம்ப அழகாலாம் இருக்கக்கூடாது. ரொம்ப அழகாக இருந்ததுன்னா அது இதே கிடையாது, சரிங்களா? உங்கள் கணித நோட்டில் வந்து அடித்தல் திருத்தல் இதெல்லாம் இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு கான்செப்ட் சொல்லிட்டு ப்ராப்ளம்ஸ் கொடுப்பேன், அதே மாதிரி நீங்கள் சால்வ் பண்ணணும், சரிங்களா? ரைட். இப்போ கண எண் சொல்லுங்க. கண எண் கொடுத்துருக்குறாங்க. ஸோ 1, 8, 27, 64. ஸோ இப்படின்னு போகிறது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண எண் என்று அழைக்கப்படும். அப்போ இந்த கண எண் அப்படிங்கிறது என்னென்னலாம் கண எண் அப்படின்னா 0ங்கிறது கண எண் தான். ஏன்னா 0 × 0 × 0. அடுத்து 1 × 1 × 1. அடுத்து 2 × 2 × 2 8. Very good. தேவியா கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்காங்க. நிறைமதி கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கிறாங்க. 1, 8, 27, 64 இப்படியே போயிட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கண எண் என்று சொல்லக்கூடியது. அடுத்து என்ன வரும்? 64க்கு அடுத்து என்ன வரும் அப்படிங்கிறது இது வரைக்கும் டைப் பண்ணாதவங்க டைப் பண்ணுங்க. நிறைய பேர் டைப் பண்ணிருக்கீங்க, பட் டைப் பண்ணாதவங்க தான் டைப் பண்ணணும். 64க்கு அடுத்த நம்பர் என்ன வரும்? 125 டைப் பண்ணிருக்கீங்க. 125க்கு அடுத்த நம்பர் இது வரைக்கும் டைப் பண்ணாதவங்க பண்ணுங்க. டைப் பண்ணாதவங்க பண்ணுங்க. 27 எப்படி வந்துச்சுன்னு கேட்குறீங்க. 27ங்கிறது 3 × 3 × 3. ஸ்கொயர் நம்பர்னா என்ன தெரியுமா? ஸ்கொயர் நம்பர்னா பாருங்க, ஸ்கொயர் நம்பர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ரெண்டு ஒரே நம்பரை ரெண்டு தடவை பெருக்குனா கிடைக்கிறது தான் ஸ்கொயர் நம்பர். ஒரே தடவை எந்த நம்பரை ரெண்டு தடவை பெருக்குனீங்கன்னா கிடைக்கிறது தான் ஸ்கொயர் நம்பர். 4 × 4. இதே மாதிரி கியூப் நம்பருங்கிறது ஒரே நம்பரை மூணு தடவை பெருக்குனீங்க, 0வை 0வை 0வை. நமக்கு தெரியும் 0வை 0வை எத்தனை தடவை பெருக்குனாலும் அதான் வரும். 1 1 1 மூணு தடவை பெருக்குனீங்கன்னா 1. 2 2 2 8. 3 3 3. சொல்லுங்க பார்க்கலாம். ஒருத்தன் கேட்டிருந்தீங்கல்ல, 3 3 3ங்கிறது எப்படிமா, எவ்வளவுமா சொல்லுங்க. 3 3 3ங்கிறது 27. அப்புறம் 4 4 4ங்கிறது அதுக்கு பேரு கியூப் நம்பர், சரிங்களா? நார்மலா ஸ்கொயர் கியூப் தான் கேட்பாங்க, அடுத்து குவாட்ரபிள்ல கேட்க மாட்டாங்க. Square and cube. So அப்போ ஒரு நம்பர் வந்து கியூப் நம்பர் அப்படின்னா அந்த எண் வந்து ஏதோ ஒரு நேச்சுரல் நம்பர், ஏதோ ஒரு இயல் எண்களை திரும்ப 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 நான் பெருக்கி வந்திருக்கேன். அது மாதிரி எக்ஸாம்ல கேட்பாங்க. ஏதாவது கொடுக்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வரி கொடுத்துருவாங்க. என்ன கொடுப்பாங்க அப்படின்னா, பாசிட்டிவ் இன்டீஜர்ஸ் அப்படின்னு கொடுப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க பார்க்கலாம் யாராவது. பாசிட்டிவ் இன்டீஜர்ஸ் அப்படின்னு கேட்பாங்க. அப்படின்னா என்ன சொல்லுங்க பார்க்கலாம். பாசிட்டிவ் இன்டீஜர்ஸ் அப்படின்னா தமிழ்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மிகை முழுக்கள் அப்படின்னு கேட்பாங்க. மிகை முழுக்கள் என்றால் என்ன அப்படின்னு கேட்பாங்க. மிகை முழுக்கள் என்றால் என்ன ப்ராப்ளத்துல கேட்பாங்க. மிகை முழுக்கள் என்றால் என்ன அப்படின்னு. ஸோ மிகை முழுக்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா 1 பாசிட்டிவ்னு கேட்கறாங்க. அப்ப பாசிட்டிவ்னா 0 வராது, சரிங்களா? 1 2 3 4. அப்போ பாசிட்டிவ் இன்டீஜர்ஸ் அப்படின்னா மிகை முழுக்கள்னா என்ன இருக்குன்னா நேச்சுரல் Numbers தான் கேட்கறாங்க. Natural numbers. Sir எதெல்லாம் விகிதமுறா எண்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது நோட் பண்ணிக்கோங்க. பைங்கிறது விகிதமுறா எண். பை வந்து 22/7 எழுதிட்டு உடனே விகித முறு எண்ணுன்னு சொல்லிடக்கூடாது. சார் 22/7 எழுதுறமே, நியூமரேட்டர் பை டினாமினேட்டர் எழுதுறமே, அப்ப கண்டிப்பா அது ரேஷனல் நம்பர் தான் வருமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா இதோட தோராய மதிப்பு தான் 22/7. நல்லா புரிஞ்சுக்கங்க, நோட்ல எழுதிக்கங்க. Pi is not equal to 22/7. Pi என்பது 22/7 அல்ல. நல்லா புரிஞ்சுக்கங்க, பை என்பது 22/7 அல்ல. அதனுடைய தோராய மதிப்பு தான் 22/7. அதனுடைய உண்மையான மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா 3.14159 அப்படின்னு போயிட்டே இருக்கும். 3.14159 அது மாதிரி போயிட்டே இருக்கிறதா இருக்கு. ஸோ பைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு விகித முறா எண். அதே மாதிரிதான் ஈயோட அப்ராக்சிமேட் வேல்யூ கேட்பாங்க 2.7. சில சமயம் கேட்கலாம் பை பெருசா இ பெருசா அப்படின்னு கேட்பாங்க. ஈங்கிறது வந்து சிறியது 2.7 தான். இந்த பை இ அப்படிங்கிறதெல்லாம் ஃபார்முலால யூஸ் பண்ணுவாங்க. அல்ஜிப்ரா ஃபார்முலால இ யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது உங்களுக்கு தெரிந்த வரைக்கும் அந்த ஃபார்முலால வராது, சரிங்களா? அதெல்லாம் ஹையர் மேத்ஸ்ல வரும். பட் பை அப்படிங்கிறது நிறைய இடத்துல நமக்கு வரும். ஜாமெண்ட்ரியில மென்சுரேஷன்லாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல, ஒரு வட்டத்தின் பரப்பு அப்படின்னா பை ஆர் ஸ்கொயர்னு சொல்றோம்ல. ஸோ அந்த பை தான் இந்த பை. அந்த பைக்கு நம்ம தோராயமாகத்தான் 22/7 எடுத்துப்போம் ஒழிய பை வந்து கிடையாது. அது மாதிரி விகித முறு எண்கள் வந்து எல்லையற்றது. விகித முறா எண்களும் அப்படிதான். விகித முறா எண்களுக்கு முடிவு கிடையாது. நான் சொன்ன எந்த நம்பருக்குமே முடிவே கிடையாது, வரிசையா போயிட்டே இருக்கும். அடுத்து மெய்யெண்கள்லாம் என்னது? நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எல்லா எண்களுக்கும் பேரு மெய்யெண்கள், ரியல் Numbers. அப்ப ரியல் நம்பர்ஸ்ங்கிறது என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரியல் Numbers அப்படிங்கிறது எல்லா எண்களும், நீங்க யூஸ் பண்ணக்கூடிய எல்லா எண்களும், நம்ம பார்க்கக்கூடிய எல்லா எண்களும் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அதுதான் என்னதுன்னா மெய்யெண்கள். இங்கிலீஷ்ல எழுதிக்கங்க. So irrational numbers, irrational numbers அதே மாதிரி தான் அதோட இங்கிலீஷ் வெர்ஷன். அடுத்து நம்ம இது ரொம்ப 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 முக்கியமானதுங்க. இந்த ஃபார்முலா நோட் பண்ணிக்கோங்க. இந்த மூணு ஃபார்முலா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய இடத்துல நம்ம யூஸ் பண்ணுவோம் இந்த ஃபார்முலா.
முதல் எண் இயல் எண்களின் கூடுதல். 1 2 3 4 5 6 அப்படின்னு ஒரு 10 நம்பரை கூட்டுறோம். ஃபார்முலானா என்ன? எந்த வேலையும் எளிதாக செய்வதற்கு தான் ஃபார்முலா. சரிங்களா? ஒரு வேலையை கூட்ட முடியுமா? 10 நம்பரை கூட்ட முடியுமா? 20 நம்பரை கூட்ட முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கூட்ட முடியும். சரிங்களா? ஆனால் அந்த 20 நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கூட்டுறதுக்கு லேட் ஆகும். இதே ஃபார்முலா இருந்துச்சு அப்படின்னா n into n plus 1 by 2, 20 into 21 by 2 அப்படின்னா 20 அடிச்சிங்கன்னா 10, 210ன்னு உடனே சொல்லிடலாம். இதே 100 நம்பர் 500 நம்பர்லாம் நீங்கள் கூட்டவே முடியாது, ரொம்ப லேட் ஆகும், கூட்டினாலும் தப்பு வரும். ஆனால் ஃபார்முலாவில் ஃபியூ செகண்ட்ஸில் ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ அதுதான் வந்து ஃபார்முலா, அதுதான் வந்து வாய்ப்பாடு. அப்போது இயல் எண்களின் கூட்டல் வாய்ப்பாடுகள். முதல் எண் இயல் எண்களின் கூடுதல். முதல்ல எழுதிக்கங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தெரிஞ்சாலும் இதை எழுதிக்கங்க திரும்ப. 1 + 2 + 3 n. அடுத்து 1 square 2 square + 3 square up to n square. அது ஒரு என்னது? இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதல் அல்லது இயல் எண்களின் சதுர எண்களின் கூடுதல். 1 square plus 2 square plus 3 square up to n square. அதோட formula n into n plus 1 into 2n plus 1 by 6. So note பண்ணிக்கோங்க, இங்கே டினாமினேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 6 வருது, ரொம்ப முக்கியம். அடுத்து n இயல் எண்களின் கணங்களின் கூடுதல். இந்த ஃபார்முலா எக்ஸாமில் அடிக்கடி கேட்பாங்க. 1 cube plus 2 cube plus 3 cube up to n cube is equal to n into n plus 1 by 2 whole square அப்படின்னு கேட்பாங்க. இது அடிக்கடி எக்ஸாம்பிள் எப்படி கேட்பாங்க? நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இது அடிக்கடி கேட்பாங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு கணக்கு சொல்கிறேன், இதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். 1, இதான் உங்களுக்கு அந்த கணிதம் தெரியுதா, பேசிக் தெரியுதா அப்படிங்கிறது. 1 + 2 + 3 + n is equal to k அப்படின்னா என்ன கேட்பாங்க? இதான் அடிக்கடி கேட்குற கொஸ்டின். நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்தா தெரியும். அப்போ 1 cube plus 2 cube plus 3 cube plus dot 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 plus n cube is equal to என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஆன்சர் சொல்லுங்க பார்க்கலாம். 1 + 2 + 3 plus up to n is equal to k. இங்கே எல்லாமே ஆன்சர் இங்கே போர்ட்லேயே இருக்கு. அப்படின்னா 1 cube plus 2 cube plus 3 cube plus n cube அப்படிங்கிறது ஆன்சர் என்ன? ஸோ இந்த ஃபார்முலா ரொம்ப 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 முக்கியமானதுங்க. இயல் எண்களின் கூட்டல் வாய்ப்பாடுகள் இது அடிக்கடி எக்ஸாம்ஸ்ல கேட்பாங்க. அதனால தான் நானும் திரும்ப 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 சொல்றேன். 1 2 3 n வரைக்கும் கூட்டுறதுனா n into n plus 1 by 2, 1 square 2 square 3 square up to n ஸ்கொயர்னா n into n plus 1 by 2 into 2n plus 1 by 6. இதே 1 cube plus 2 cube plus 3 cube up to n cube அப்படின்னா n into n plus 1 by 2 whole square. இப்போ எக்ஸாம்ல அடிக்கடி கேட்குற ஒரு கொஸ்டின், இது அடிக்கடி கேட்பாங்க. நீங்க கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். 1 + 2 + 3 plus up to என்னங்கிறது கே இருந்தால் அப்போ 1 cube plus 2 cube plus 3 cube up to n கியூப்ங்கிறது என்னவாக இருக்கும் கேட்பாங்க. சொல்லுங்க பார்க்கலாம். What is answer? What is the answer? Very good. So அப்போ ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா கே ஸ்கொயர்டுன்னு வரும். கே ஸ்கொயர்டுனா மேலே இருக்கு பாருங்க, இங்க பாருங்க. 1 2 3ங்கிறது n into n plus 1 by 2. அப்போ 1 cube plus 2 cube plus 3 cube up to n கியூப்ங்கிறது n into n plus 1 by 2 whole square. அப்போ அந்த n into n plus 1 by 2க்கு பதிலாக தான் கே சொல்லியிருக்கிறாங்க. அப்போ 1 cube plus 2 cube plus 3 cube அப்படிங்கிறது கே ஸ்கொயர். கே கியூபை போட்டுறக்கூடாது. நிறைய பேர் கே கியூபை போட்டுருவீங்க, ஜஸ்ட் உங்களுக்கு என்னன்னு இதை புரிஞ்சுக்காதனால.
இந்த ஃபண்டமெண்டல் சரியாததுனால. அடுத்து ஆங்கிலத்தில் எழுதிக்கங்க. Sum of first n natural numbers, sum of the squares of first n natural numbers, sum of the cubes of first n natural numbers. அடுத்து முதல் எண் இரட்டைப்படை இயலெண்களின் கூடுதல். அதுக்கு சிம்பிளான formula n into n plus 1. முதல் எண் ஒற்றைப்படை இயலெண்களின் கூடுதல் n square. இதுவுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான உள்ளது. இது எக்ஸாம்ஸ்ல கேட்பாங்க, நல்லா கரெக்டாக ஆன்சர் பண்ணணும், புரிஞ்சுக்கிட்டு ஆன்சர் பண்ணணும். சரிங்களா? இந்த ஒற்றைப்படை எண்களை அடிக்கடி கேட்பாங்க. ஒற்றைப்படை எண்கள் எல்லா எக்ஸாம்ஸ்ல நிறைய இதில் கேட்பாங்க. பாருங்க, சொல்றேன் பாருங்க, அந்த ஃபார்முலாவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பாருங்க. நான் சொல்றதுக்கு ஆன்சர் பண்ணி பாருங்க. 1 ஒற்றைப்படைனா என்னதுன்னா 1 3 5ங்கிறது. 1ஐயும் 3ஐயும் கூட்டுங்களேன், என்ன வரும்? 4 வரும். அடுத்து 1 3 5 கூட்டுங்க, 9 வரும். அடுத்து 1 3, அதை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். அடுத்து பாருங்க, 1 3 + 9, இதை கூட்டுங்க, 25 வரும். அதான் இதோட 9 தானே எக்ஸ்ட்ரா கூட்டியிருக்கா, 16 9 25. அடுத்து 25க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 11, 25 11 36. அதனால அப்படியே போயிட்டே இருக்கு. இதில் ஒரு ப்ராப்ளம் கொடுக்குறேன், நீங்களே ஆன்சர் பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து ரொம்ப முக்கியமானது இந்த எஃப்பும் ஜியும் வந்து நீங்கள் தேவைப்பட்டா எழுதிக்கலாம். TNPSC க்கு ரொம்ப முக்கியம் கிடையாது இந்த ஃபார்முலா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னாவது ஒற்றைப்படை எண். ஒரு ஒற்றைப்படை எண்ணோட பொது வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னா 2n - 1 ஆக இருக்கும். ஒரு இரட்டை படை எண்ணோட பொது வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னா 2n ஆக இருக்கும். எண்ணுங்கிறது இங்க இயல் எண்களை குறிக்கும். அது என்ன சார் அப்படின்னா நீங்களே சொல்லுங்க, இரட்டைப்படை எண்கள்லாம் எப்படி இருக்கும்? 2 4 6 8 10 அப்படின்னு இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா this is 2n அர்த்தம். எண்ணுக்கு 1 போட்டீங்கன்னா 2, எண்ணுக்கு 2 போட்டீங்கன்னா 4, எண்ணுக்கு 3 போட்டீங்கன்னா 6, எண்ணுக்கு 4 போட்டீங்கன்னா 8, எண்ணுக்கு 5 போட்டீங்கன்னா 10. இதை சொல்லுங்க பார்க்கலாம். ஒற்றைப்படை எண் இதனுடைய ஜென்ரல் ஃபார்ம் என்ன? இதுதான் நிறைய பேத்துக்கு தெரியாது, நிறைய பேர் தப்பா ஆன்சர் பண்ணக்கூடியதுதான். So what is the general form of odd numbers? ஒரு ஒற்றைப்படை எண்ணின் பொது வடிவம் என்ன? அது எப்படி இருக்கும்? ஒரு பொது வடிவம் எப்படி இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். 2nங்கிறது இரட்டைப்படை, எண்ணுங்கிறது நேச்சுரல் நம்பர்ஸா இருக்கும். எண்ணுக்கு 1 போட்டா ஒரு வேல்யூ கிடைக்கணும். அதாவது எண்ணுக்கு 1 போட்டீங்கன்னா 1 கிடைக்கணும், எண்ணுக்கு 2 போட்டீங்கன்னா 3 கிடைக்கணும், எண்ணுக்கு 3 போட்டீங்கன்னா 5 கிடைக்கணும், எண்ணுக்கு 4 போட்டீங்கன்னா 7 கிடைக்கணும். அப்போ என்ன சொல்லுங்க? n + 2 அப்படின்னு சொல்றீங்க. வெரி குட், நீங்க ட்ரை பண்றீங்க. n + 2 அப்படின்னா எண்ணுக்கு 1 போட்டீங்கன்னாலே 3 தானே கிடைக்கும்.
1 எனக்கு வேணுமே, அப்போ 1 எப்படி கிடைக்க வைக்கிறது? n square plus 1ன்னு சொல்றீங்க, அது வராது. n square plus 1 எப்படி வரும்? 7 வந்து எப்படி வரும் சொல்லுங்க சரளா. நீங்க 7 n square plus 1, 9 n square plus 1, எல்லா நம்பருக்கும் அது பொருந்தணும். யோசிங்க, மேத்ஸுங்கிறது யோசிக்கணும். ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னா 2n minus 1. இப்போ பாருங்க, 2n minus 1. அப்பதான் இனிமே நீங்க மறக்க மாட்டீங்க. எண்ணுக்கு 1 போடுங்க. எண்ணுக்கு 1 போட்டா என்ன கிடைக்கும்? எண்ணுக்கு 1 போட்டீங்கன்னா 2 minus 1 1 கிடைச்சிடும். Very good. எண்ணுக்கு 2 போடுங்க, 4 minus 1 3. எண்ணுக்கு 2 போடுங்க, 4 மைனஸ் எண்ணுக்கு 2 போட்டீங்கன்னா 3 கிடைக்கும். எண்ணுக்கு 3 போடுங்க, 6 minus 1 5. எண்ணுக்கு 4 போடுங்க 7. எண்ணுக்கு 5 போடுங்க 9. அப்போ ஒரு ஒற்றை படை எண்ணின் பொது வடிவம் ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸாம்ல ஒரு தடவை கேட்டதே இது தனியா கேட்டிருந்தாங்க. 2n minus 1. நிறைய பேர் 2n plus 1 போட்டுருவீங்க. 2n plus 1 போடக்கூடாது. நான் சொல்றது புரியுதா? புரியல அப்படின்னா திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ண சொன்னீங்கன்னா சொல்றேன். ஏன்னா கணிதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிராஸ்பிங் இருக்காது. கணிதத்தை ஒவ்வொருத்தவங்களுக்கும் புரிந்து கொள்ளும் திறன் வேற வேற. ஒருத்தங்களுக்கு ஒரு தடவை நான் சொன்னது அப்படியே புரிஞ்சிரும். இன்னொருத்தங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுல 2 ப்ராப்ளம் எக்ஸாம்பிள் சொன்னாதான் புரியும். இன்னொருத்தங்களுக்கு திரும்ப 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 இன்னொரு தடவை அவங்களே ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தா மட்டும்தான் புரியும். அதனாலதான் நான் சொல்றதை எல்லாத்தையும் நோட்ல எழுதணும். எந்த இடத்துல டவுட் இருந்தாலும் கேட்கணும். சரிங்களா? வெரி குட், புரியுதுன்னு சொல்லியிருக்கீங்க. அவ்வளவுதான். புரியலைன்னா கேளுங்க, எது புரியலைன்னாலும் கேளுங்க. ஸோ அதான் இப்போ இங்கிலீஷ்ல எழுதிக்கங்க. The sum of first n even numbers n into n plus 1, the sum of first n odd natural numbers n square. அதே மாதிரி general term of an odd number 2n minus 1, general term of an even number 2n. நீங்க இங்க லைவ் கிளாஸ் இப்போ அட்டன் பண்ணிட்டு இருக்கீங்க. லைவ் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு சப்போஸ் திரும்ப புரியணும்னாலும் திரும்ப நீங்க ரெக்கார்டட் கிளாஸ் பார்க்கறதுனாலும் பார்க்கலாம். ஸோ உங்க எல்லாருக்குமே லைவ் கிளாஸஸும் ரெக்கார்டட் கிளாஸஸும் ரெண்டுமே கொடுக்கப்படும். ரெக்கார்டட் கிளாஸஸ்ல இந்த கேப் எல்லாம் கட் பண்ணிட்டே உங்களுக்கு கொடுக்கப்படும். சரிங்களா? சப்போஸ் உங்களுக்கு இங்கே ஒரு ப்ராப்ளம் கொடுத்துட்டு உங்களுக்கு ஒரு டைம் கொடுப்போம். சரிங்களா? அப்போ உங்க டைம் இங்கே நிறைய இருக்கும். உங்களுக்கு டைம் சால்வ் பண்றதுக்கு நான் கொடுப்பேன். பட் ரெக்கார்டட் கிளாஸ்ல அந்த சால்வ் அந்த டைம் கேப் இருக்கும்ல, பேசாத கேப் இருக்கும்ல, அதை கட் பண்ணிடுவோம். ஸோ அப்போ நீங்கள் இதை சப்போஸ் நீங்கள் இதில் பார்க்குறீங்க, ரெக்கார்டிங்கில் இதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ பாஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை சால்வ் பண்ணிட்டு அப்புறம் வந்து செக் பண்ணணும் ஆன்சர். நீங்கள் அப்படியே வந்து போர்டில் இருக்கிறத காப்பி பண்ணக்கூடாது, ஆன்சரை காப்பி பண்ணக்கூடாது. உங்களுக்கு நீங்கள் நான் கொடுக்குற ப்ராப்ளம் நிறைய ப்ராப்ளம் பார்ப்போம், நிறைய ப்ராப்ளம் கொடுப்பேன் நான், அதெல்லாம் நீங்கள் சால்வ் பண்ணணும். ஆனால் அந்த சால்வ் பண்ணுறதுக்குரிய எல்லா விஷயங்களும் சொல்லுவேன். உங்களுக்கு ஒரு ப்ராவர்ப் சொல்லுவாங்க, சரிங்களா? என்ன அப்படின்னா, ஒருத்தர் பசியில இருக்கிறவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க மீன் கொடுக்க கூடாது, அவனுக்கு மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கணும். மீன் கொடுத்தால் அப்போதைக்கு பசியாறும், அதுக்கப்புறம் திரும்ப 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 ஒரு சஸ்டைனபிளா இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அவனுக்கு மீன் பிடிக்க கற்று தரணும். அதே தான் உங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ அந்த ஒரு ப்ராப்ளம் சால்வ் பண்றதுக்குரிய கான்செப்ட்ஸ், ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாம் சொல்லிடுவேன்.
நீங்கள் அதுக்கு அதை யூஸ் பண்ணீங்கன்னா பேசிக் ப்ராப்ளத்துலேருந்து அட்வான்ஸ் ப்ராப்ளம் எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கும் நீங்கள் சால்வ் பண்ணலாம். அப்படி நீங்கள் சால்வ் பண்ணும்போது தான் உங்களுக்கு பிரச்சனை அந்த இது வரும். நீங்களா இண்டிவிஜுவலாக சால்வ் பண்ணும்போது தான். ஆன்லைனில் அட்டன் பண்ணுறதுல இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, கிளாஸில் அட்டன் பண்ணாங்க அப்படின்னா பக்கத்தில் பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. எப்போவுமே ஒரு பண்ண போனால் பக்கத்தில் பார்க்குறது. இங்கே நீங்கள் தனியாக இண்டிவிஜுவலாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க ஒவ்வொரு இடத்துல. அப்போ தப்பாக வந்தால் பிரச்சனையே கிடையாது. உங்கள் நோட்டு தப்பு பண்ணுங்க, அப்போ தான் எக்ஸாமில் தப்பு பண்ண மாட்டீங்க. தப்பு பண்ணும்போது தான் லேர்ன் பண்ணுவீங்க. எப்படி வந்து நம்ம சைக்கிள் ஓட்டுறது வந்து விழுந்து அடிபடாமலாம் நீங்கள் சிராய்ப்பு இல்லாமலாம் கற்றுக்க முடியாது. தண்ணி குடிக்காம நீச்சல் கற்றுக்க முடியாது. அப்படிதான் அதே மாதிரிதான் நீங்களா சால்வ் பண்ண சால்வ் பண்ணதான் அந்த கணிதத்தில் இருக்கக்கூடிய பயம் கொஞ்சம் போகும். நிறைய பேர் கணிதத்துக்கு பயம் என்ன அப்படின்னா, சார் இந்த ஸ்டார்டிங் ப்ராப்ளம் சார் எப்படி சார் என்ன பண்றதுன்னு தெரியல. அது வந்து எப்போ வரும்? ப்ராக்டிஸ் பண்ண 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 சும்மா பார்த்துட்டே இருக்கக்கூடாது, எதையாவது பண்ணணும். அப்பதான் அடுத்த தடவை ஓ இப்படி பண்ணோம், அது தப்பு வந்துருச்சு, இனிமேல் அதை திருத்திக்கும் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அதனால பிரச்சனை தான். நீங்க எல்லாருக்கும் வந்து நீங்க ப்ராப்ளம் போர்டில் இருக்கும் போது தான் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்ளம் சால்வ் பண்ணதெல்லாம் பார்ப்பீங்கன்னு சொல்லுவாங்க. யூடியூப்ல பார்ப்போம் சார், ஆனா எக்ஸாம்ல பண்ண முடியலைங்கிறதுக்கு ஒரே காரணம் நீங்க லேக் ஆஃப் ப்ராக்டிஸ் தான். சரிங்களா? ஸோ அதனால நீங்க ப்ராப்ளம் போட்டு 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 பாருங்க. Only by practice you learn maths, not like other subjects. மற்ற சப்ஜெக்ட்ஸ்க்குமே நீங்கள் எழுதி பார்க்கறது நல்லது, ஆனால் கணக்குக்கு வேற வழியே கிடையாது. Practice, practice, practice is the only solution. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது பகாயன். இது நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. பகாயன் என்பது, பகாயன் அப்படின்னா இங்கிலீஷ்ல பிரைம் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. பகாயன், பகாயன்னு சொல்றதுக்கு முன்னாடி வகுத்திகள்.